கருங்குளம் வீர தமிழச்சி விஜி மாடு. மாடு நல்ல விளையாட்டு மாடு, தொட்டுப்பார், புடிச்சுப்பார். அருமையான மாடு தொட்டு பாரியா, முடிஞ்ச தொட்டு பாரு. சும்மா எங்க இதுல வந்து அவங்க அந்த வீர பெண்மணிக்கு வாழ்த்துக்கள். தொட்டு பார். மாடை ஊத்தா இது மாதிரி இருக்கணும், சும்மா சீரை போட்டுட்டு இருக்கணும். புடிச்சு பாருன்னு மாடு ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு கூப்பிடுதேப்பா. வீரரா காளையா தொட்டு பார். ஒத்தால் பிடி கொத்தா பிடிக்க முடிஞ்சா தொட்டு பார். முடிஞ்ச பிடிக்க தம்பி, முடிஞ்சா தொட்டு பாரு தம்பி, முடிஞ்ச புடிச்சு பாரு. ஒத்தைக்கு ஒத்த சவால் விட்டுட்டு நிக்கிறேப்பா. தரமான காலை, அருமையான காலை, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அட போங்க, நீங்களும் உங்க ஜல்லிக்கட்டு வீரர்கள் ஒரு மாடு கூட பிடிக்க மாட்டீங்க.
ஸ்டேஜுக்கு பின்னாடி இந்த ஆம்புலன்ஸ் போக வழி விடுங்க.
வீர பெண்மணிக்கு வாழ்த்துக்கள்.
அந்த இடத்துல டூ வீலர் நிக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இந்த ஆம்புலன்ஸ் வெளியே போக வழி விடுங்க.
அண்ணே ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. ஆம்புலன்ஸ் வழி விட மாட்டீங்க, மாடலே பிடிக்க விட மாட்டீங்கன்னா ஆம்புலன்ஸ் வழி விட மாட்டீங்க. அண்ணே ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, பின்னாடி வண்டியில தூக்கி போயிடுவாங்க போலீஸ்.